தங்கைக்கு நன்றி சொல்லி கவிதையும் அழகாக சொல்லி சென்ற மகேந்திரன் அவர்களுக்கு நன்றி சொல்வோம். அடுத்து கரைசேரா அலை அரசன் அவர்கள் என்ன கவிதைக்கு போயிடுங்க, முன்னாடியே நன்றி சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். நான் நேரடியாக கவிதைக்கு செல்கிறேன். மௌனம். அன்பின் அடர்த்தியை அழுத்தமாய் உணர்த்தும் அம்மாவின் மௌனம். இதய வலியை இயல்பாய் உணர்த்தும் காதலியின் மௌனம். நாளைய ரணங்களை நாசுக்காய் உணர்த்தும் நட்பின் மௌனம். பொருளாதார பொதியை புரிய உணர்த்தும் தந்தையின் மௌனம். மன்னிப்பின் மகிமையை மறைமுகமாய் உணர்த்தும் மனைவியின் மௌனம். பிரிவின் வலியை நித்தம் உணர்த்தும் பிள்ளையின் மௌனம். இன்றைய அகங்காரத்தை நாளைக்கு உணர்த்தும் எதிராளியின் மௌனம். ஐம்புலன்களின் ஆதிக்கத்தை அசையாமல் கட்டி வைக்கும் அதிரா மௌனம். கவிஞ்சொல்லின் காயத்தை காலந்தாழ்ந்து உணர்த்தும் கலையாத மௌனம். நன்றி, வணக்கம்.